நான் டாக்டர் நத்தன் பேசுகிறேங்க, நுரையீரல் டாக்டர், sree kumaran hospital, Oddanchatram. இன்றைக்கி என்னென்னா நம்ம asthma பார்க்க போகிறோம். ஆஸ்துமான்றது ஒரு எல்லாருக்குமே ஒரு asthma சொன்னால் பிடிக்க மாட்டேங்குது இப்போ, சரிங்களா? அதுதான் வந்து டாக்டரோட முக்கியமான இது. ஸோ ஆஸ்துமானால எல்லாரும் பயந்து ஓடி போயிடுறாங்க, ஒரு டாக்டர் வந்து தேவையில்லாமல் சொல்கிறாரு. இன்னொன்று ஆஸ்துமான்றது ஒரு ஒரு பெரிய ஒரு கா ஒரு காமனான பேர். ஸோ அதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லாருக்குமே ஆஸ்துமான்னு ஒன்றையும் அது ட்ரீட்மெண்ட் கிடையாது, அது ரொம்ப சொல்கிற நீண்ட கால தொந்தரவு அப்படின்னு சொல்லி ஒரு பயம். சில பேரில் வந்து asthma நல்ல கண்ட்ரோல்லே இருக்கும். சில பேரில் நீங்கள் நம்ம புக்கில் போட்ட மாதிரி சிவியர் ஆஸ்துமான்னு சொல்கிறவங்களுக்கு வந்து அந்த லேட்டஸ்டான ட்ரீட்மெண்ட் நிறைய பேர்த்தில் இருக்குது. ஸோ சிவியர் asthma வந்து நல்லா சரியாகி ஈவன் வந்து நம்ம அந்த பர்சன்ஸ்லாம் நல்லா வாழ்க்கை வாழலாம். எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு நூறு வயசு கூட வாழ்னாலும் தப்பு இல்லை, சரிங்களா? அந்தளவுக்கு லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு asthma வந்து பொதுவாக வந்து ஃபேமிலியில் அலர்ஜி இருந்தால் அது அடுத்த சன்னதிக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அம்மா அப்பாவுக்கு இருந்துச்சு இல்லை தாத்தா பாட்டிக்கு இருந்துச்சுனாலுமே அந்த ஜீன் மூலமாக வந்து அடுத்த தலைமுறைக்கு அலர்ஜி வந்து வரலாம். ஆமாம். ஸோ இது வந்து பொதுவாக அந்த இருமல், வீசிங் நைட் அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி காலையில் பார்த்தோம்னா ஒரு நடு ஜாமத்தை சொல்கிற மாதிரி, இல்லாட்டி வந்து ஒரு நாலு அஞ்சு மணிக்கு காலையில் ரொம்ப ஒரு சவுண்டு, விசில் சவுண்டு கேட்க சொல்லுவாங்க. இருமல் இருக்கும், தும்மல் காலையில் எழுந்துச்சு அடுக்கு தும்மல் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஆஸ்துமாவோட சேர்ந்து சேர்ந்து வர தொந்தரவுகள். இது ஆஸ்துமான்னா வந்து சில பேர் வந்து பயந்துக்கிறாங்க, பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இப்போ என்ன மிந்தி மாதிரி வந்து வெறும் இன்ஹேலர் மட்டும் தான் கிடையாது. இன்ஹேலர்லேருந்து இப்போ மாத்திரை வந்துச்சு. அதே மாதிரி ஆஸ்துமாலே வந்து இப்போ நம்ம ஒருத்தருக்கு டைரக்ட் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இப்போ வந்து சில பேர்த்துக்கு அந்த ஒரு பர்டிகுலர்னால் இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது. டிப்பிக்கலாக வந்து நம்ம அலர்ஜி வந்து இந்த ஐஜி லெவல்னு சொல்லுவாங்க. அந்த ஐஜி லெவல்னால் அதிகமாக வந்து அலர்ஜின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஐஜிக்கு டைரெக்டாக ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, அதை கொடுத்தா அந்த அலர்ஜி லெவல் நல்லாவே குறையிற மாதிரி இருக்குது. அப்புறம் சொல்லுவாங்க ஈஸ்னோஃபில் லெவல் இருந்தால் இன்னும் எனக்கு asthma அதிகம் சொல்லுவாங்க. அந்த ஈஸ்னோஃபில் லெவல் குறைக்கிற மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அது வந்து இப்போ மோனோக்ளோனல் ஆன்டிபாடின்னு சொல்கிறாங்க. அது இன்ஜெக்ஷனோட ஒரே பிரச்சனை வந்து விலை கொஞ்சம் ஜாஸ்தி, பட் வருங்காலத்தில் வந்து கம்மியாகுன்றது நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பு மாதிரி தான். ஸோ அதெல்லாம் கொடுக்கும்போது நிறைய பேர் சிவியர் asthma அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா சிறப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஆமாம், asthma வந்து மெயினாக வந்து எல்லோரும் எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவாங்க. எக்ஸசைஸ் தரனாக பண்ணலாம். நல்லா எக்ஸசைஸ் பண்ணால் உடம்போட உடல் பருமன் நல்லா குறைஞ்சா இன்னும் ஆஸ்துமாவோட கண்ட்ரோல் இன்னும் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஆஸ்துமான்னு எல்லாருமே அடுத்து சொல்கிறது சாப்பாடு என்ன சாப்பிடலாம் கேட்பாங்க. பொதுவாக என்னை பொறுத்தவரையில் வந்து மெயினாக வந்து ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றது நிப்பாட்டணும் முதல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்வீட்டுன்றது நிறையா ஸ்வீட் இருக்குது. ஸ்வீட்னா பொதுவாக சொல்கிறது இல்லை, ரொம்ப ஹெவி ஸ்வீட் சாப்பிட்டா தொந்தரவு அதிகமாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப இந்த தேங்காய், ரொம்ப இந்த புரதச்சத்து உள்ள கேரட், பீட்ரூட்டு அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக சாப்பிடும்போது வெயிட் நிறைய போடுது. ஸோ ரைஸுமே கொஞ்சம் கம்மியாக கன்சியூம் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு மெயினாக ப்ரோட்டீன், பாசிப்பயிறு, பட்டாணி, அவிச்ச கடலை, இந்த மாதிரி ப்ரோட்டீன் காமனாக நம்ம ஊரில் கிடைக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணால் பெட்டர். அது முக்கியமாக சில பேர்த்துக்கு வந்து சொல்லுவாங்க மட்டன் சாப்பிடலாம் கேட்பாங்க. மட்டன் சாப்பிட்றது அலர்ஜினா அலர்ஜியாக வந்தால் நிப்பாட்டுறது நல்லது. ஆமாம், பொதுவாக புக்கில் என்ன போட்டிருக்குன்னா இந்த மீன் அது சாப்பிட்றவங்களுக்கு, மீன் சம்மந்தப்பட்ட மீன், நண்டு அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு வந்து நிறைய வந்து சிவியர் asthma வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டக்குன்னு அலர்ஜி ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து இந்த கடல் மீன் அந்த மாதிரி அந்த மாதிரி பொருட்கள் அவ தவிர்க்கிறது நல்லது. ஆமாம், நிறைய பேர் பார்த்துருக்கோம், ஹோட்டலில் சாப்பிடுவாங்க, போய் மீன் சாப்பிடுவாங்க, பார்த்து தொண்டை திடீர்னு அறுக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், டக்குன்னு மோசமாயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாள் ஹோட்டலில் போய் மீனோ இது சாப்பிடாம இருக்கிறது. இன்னொன்று, நிறைய லேடிஸ் பார்த்தோம்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வெளியே போயிருப்பார், வீட்டில் வந்து ஹார்பிக்கு, ஃபினாயில், லைசால் இந்த மாதிரி கெமிக்கல் டோமக்ஸு இந்த மாதிரி கெமிக்கல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த நெடி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ரொம்ப மூச்சு வாங்கி ரொம்ப முடியாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கெமிக்கல் இதெல்லாம் யூஸ் பண்ணுறத வந்து தவிர்த்தா நல்லது. ஆமாம், இன்னொரு வீட்டில் வந்து கொசுபத்தி நைட் பொத்திருப்பாங்க, அடுத்த நாள் காலைல பார்த்தோம்னா மால் மோசமாகி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் காமனாக யூஸ் பண்ணுறது மக்கள் இதெல்லாம் கொசுபருத்தி, இந்த ஆல் அவுட்டு லிக்விட் எல்லாமே யூஸ் பண்ணுறதுல தவிர்த்தது நல்லது. இன்னொன்று, ஆஸ்மானா இப்போ எப்படி சரி பண்ணலாம், எல்லாம் இனிஷியல் தானே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க டாக்டர் போனோடனே உங்களுக்கு முதல்ல வந்து அவங்க செக் பண்ணி பார்ப்பார், உங்கள்கிட்ட உங்கள் தகவல்லாம் கேட்பார். எப்போ வந்து இருமல் இருக்குது, இருமல் எப்போ நைட் இருக்குது, காலையில் இருக்கா, சளி வருதா வரலையா, ஸோ அந்த மாதிரி சரிப்பார். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ரே பண்ணி பார்ப்பார். எக்ஸ்ரேல ஏதோ நம்ம வெறும் சளி மாதிரி இருக்கா இல்லாட்டி வேறு தொந்தரவு பார்ப்பாங்க. எக்ஸ்ரே நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து என்ன பண்ணாங்கன்னா மூச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. மூச்சு டெஸ்ட் பண்ணோம்னா உங்கள் நுரையீரலோட அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது பேர் ஸ்பைரோமெட்ரின்னு சொல்கிறது. ஸ்பைரோமெட்ரி பண்ணோம்னா மூச்சு கொள்ளை எவ்வளோ அளவுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டான டெஸ்ட்டு ஃபீனோன்னு இருப்பாங்க. ஃபீனோன்னா வந்து உங்களுக்கு அலர்ஜியில் வந்து எந்த மாதிரி டைப் இருக்குது, ஈஸ்னஃபில் டைப் இருக்கா, நியூட்ரஃபில் டைப் இருக்கா சொல்கிற மாதிரி ரெண்டு டைப் பொதுவாக காமனாக இருக்குது. ஸோ அதில் ஃபீனோ லெவல்ஸ் வந்து கூடி இருந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு ஒரு முப்பதுக்கு மேலே இருந்தாலே உங்களுக்கு அலர்ஜி தன்மை கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். அது வந்து இது பண்ணாரு. அது ஐம்பதுக்கு மேலேனா சிவியர்னு சொல்லுவாங்க. ஐம்பதுக்கு மேலே சப்போஸ் ஒரு நூற்றி பத்து அந்த மாதிரினா வெரி சிவியர். அந்த மாதிரிலாம் இப்போ நம்ம ஈஸியாக வந்து பிளட் டெஸ்ட் இல்லாமே அந்த மூச்சு டெஸ்ட்லேயே வெறும் வெறும் பத்து செகண்ட் தான், பத்து செகண்ட்லேயே நம்ம வந்து அவங்களுக்கு அல அலர்ஜி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது வந்து சில பேர்த்துக்கு வந்து வெறும் asthma இருக்கும், கூட வந்து ஏதாவது ஃபங்கஸ் மாதிரி இருக்கும். பூ ஃபங்கஸ்ன்றது பூஞ்சான். அது வந்து எல்லாருமே வெறும் இந்த மருந்தே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒன்றும் செய்வாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கும் டெஸ்ட் இருக்குது. அது வந்து எல்லாருக்கும் சிவியர் asthma, அது அடிக்கடி asthma வந்துட்டே இருக்குது, எனக்கு நிற்க மாட்டேங்குதுன்னா இந்த பூஞ்சானை பற்றி சளி டெஸ்ட் பண்ணலாம். இன்னொன்று பிளட் டெஸ்ட்லேயே அந்த நமக்கு பூஞ்சான் உள்ளே இருக்கான்னு சொல்லி அந்த அந்த பூஞ்சான் பேர் வந்து ஆஸ்பெர்ஜிலஸ் இருக்கும். ஸோ அந்த ஆஸ்பெர்ஜிலஸ் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளட் டெஸ்ட்டே இருக்குது. அதை கொடுத்தோம் ரெண்டு நாளில் ரிப்போர்ட் வந்துடும். ஸோ அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அடிஷனல் தெரிஞ்சால் நம்ம பூஞ்சானுக்குரிய மாத்திரை கொடுத்தாலே நம்ம asthma ப்ளஸ் அந்த asthma நல்லா சரியாயிடும். இன்னொன்று வந்து எல்லாரும் கேட்பாங்க, ஆஸ்மானா வந்து எனக்கு எப்போ சரியாகும், எப்போ நிற்கும்? இது வந்து ஆஸ்மான்றது ஒரு காமன் ப்ராப்ளம் கிடையாது. அது வந்து சில நேரங்களில் ரொம்ப கம்முன்னு, சில நேரம் ரொம்ப குறைஞ்சிருக்கும், சில நேரம் ரொம்ப ஸ்டேபிளாக போயிட்டு சில நேரம் கூடும். ஸோ ஆஸ்மான்றது ஒன்லி கண்ட்ரோல் வைக்கணும் தவிர முற்றிலும் வந்து நமக்கு அதை ஒழிச்சு ஒன்றுமே இல்லாமல் ஆக்க முடியாது. ஸோ அதன் தன்மை கண்டிப்பாக இருக்கும். அந்த தன்மை வந்து ரொம்ப நம்ம வெளிப்படுற மாதிரி குளிர் கிளைமேட்லேயோ இல்லை நம்ம போய் ஹோட்டலில் நிறைய சாப்பிட்றதோ இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எக்ஸ்போஸ் ஆகிறதோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆஸ்மாவோட பிரதிபலிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்மளே நல்லா எக்ஸசைஸ் பண்ணி நல்லா கண்ட்ரோல் வச்சுருந்தோம்னா, நம்ம கண்ட கண்ட இடத்துக்கு போகாமல் இருந்தோம்னா நமக்கு வந்து இன்னும் பெட்டர் கண்ட்ரோல் கிடைக்கும் கண்டிப்பாக. ஆஸ்மான்றது இன்னொன்று வந்து எல்லாருமே வந்து அந்த பேர்னால எப்படின்னு சொல்லுவாங்க, ஆஸ்மான்றது எல்லாருக்கும் asthma கிடையாது. அதாவது வீசிங் வந்தாலும் asthma கிடையாது, வீசிங் வராதவங்க asthma கிடையாதுன்னு இல்லை. ஸோ ஆஸ்மான்றது ஒரு பெரிய ஒரு இது. யா அந்த மூச்சு டெஸ்ட்லாம் பண்ணால் கரெக்டாக சொல்லிடலாம். ப்ளஸ் இந்த ஃபீனோ டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு உங்களுக்கு அலர்ஜி இருக்கா இல்லையான்றது ஒரு நல்ல முடிவு எடுத்துக்கலாம். இன்னொன்று, இன்ஹேலர் எடுத்தால் எனக்கு வந்து வாழ்க்கை வந்து குறைஞ்சிரும், நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குன்னு கேட்பாங்க. இன்ஹேலர் ரொம்ப சேஃபான மருந்து. இப்போ இன்சுலின் போடுற மாதிரி தான். இன்சுலின் எதுக்கு போடுறோம்? உடம்புல இன்சுலின் இல்லை, வெளியேருந்து ஊசியில் போடுறோம். அதே மாதிரி தான் இன்ஹேலருமே. லங்ஸுக்கு நுரையீரல் டைரெக்டாக போடுறதுக்கு வந்து மாத்திரை காட்டிலும் இன்ஹேலர் தான் பெட்டர். ஸோ அது நம்ம டெய்லி எடுத்து நல்லா இருப்பான். அதனால் சைடு எஃபெக்ட்ன்றது பெரிய லெவலில் சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம ஒழுங்காக எடுத்தோம்னா அந்த மூச்சுக்குழாய் விரிஞ்சிடும், நம்ம நிம்மதியான வாழ்க்கை. இன்னொன்று ரொம்ப ச இன்னும் கேட்பாங்க, சார் இன்ஹேலர் எடுக்காட்டி என்ன ஆகும்? அது நல்ல கேள்வி தான். எடுக்காட்டி என்ன ஆகும்? மோசமாகும், ரைட்டு. பட் அதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா அந்த மூச்சுக்குழாய் வந்து சுருங்கி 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 அது ஒரு லெவலுக்கு மேலே சுத்தமாக இறுகி போயிடும். அந்த இறுகி போனோன்னு என்ன பண்ணும், அந்த லங்ஸ் வந்து அந்த ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து ஹார்ட்டுக்கு மேலே போய் சுமத்த ஆரம்பிச்சிடும். ஹார்ட்டுக்கு மேலே சுமத்த என்ன பண்ணும், ஹார்ட் வந்து கஷ்டப்பட்டு துடிக்கும். ஹார்ட் கொஞ்சம் நாள் நாள் பட்ட நாளில் ஒரு ரெண்டு மூணு வருஷமோ நாலு வருஷமோ அது ஆளை பொறுத்து, சரிங்களா, அது கொஞ்சம் வீக்கமாக ஆரம்பிச்சிடும். ஹார்ட் வீக்கம் என்ன ஆகும், திருப்பி காலில் நீர் வைக்கும், அப்புறம் படுத்தா மூச்சு வாங்கும், ஆக்சிஜன் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸ்லோவாக படிப்படியாக தொண்ணூற்றுல தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு அப்படியே படிப்படியாக குறைஞ்சி வரும்போது எண்பத்தஞ்சுலாம் போகிற வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து ஆக்சிஜன் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒழுங்காக இன்ஹேலரை முதல்ல பண்ணால் கூட நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வராமல் தடுத்துக்கலாம்.